தெலுங்கானாவில் ரொம்ப ஃபேமஸான ஃபுட் எதுன்னு கேட்டிங்கன்னா சர்வ பிண்டி தாங்க. இது வந்து மார்னிங்கில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், நைட்டில் டின்னராக கூட எடுத்துக்கலாம், இல்லை டீ காஃபிக்கே வச்சு சாப்பிட்டா அவ்வளோ நல்லா இருக்குங்க. இப்போ நான் ஒரு சொரக்காவை இந்த மாதிரி துருவி எடுத்துக்கிறேன். இதில் ஒன்றரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் தட்டி சேர்த்துக்கிறேன். இதில் ஜீரகம், மஞ்சள் மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு அரை மணி நேரம் ஊற வச்சு சேர்த்துக்கிறேன். இதில் வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி மட்டும் பார்த்து தெளிச்சுக்கோங்க, ரொம்ப தண்ணி சேர்க்காதீங்க, மாவு ரொம்ப லூஸ் ஆகிடும். சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ பேனில் கொஞ்சமாக நெய்யோ எண்ணெயோ அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு இந்த பேனில் அடை மாதிரி தட்டிக்கலாம். நடுவில் ஹோல்ஸ் போட்டுக்கலாம், அப்போ தான் நல்லா வேகும். இது மேலே வந்து கொஞ்சமாக எள்ளு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பேனை ஸ்டவ் மேலே வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்த உடனே ரெண்டு பக்கமாக திருப்பி போட்டு எடுத்தால் ஒரு சூப்பரான Telangana special breakfast recipe ready. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.